குரு என்பவரை பற்றி பலவேறு இலக்கியங்கள் பலவேறு செய்திகளை சொல்லி இருக்கின்றன. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு குரு அல்லது ஒரு ஆச்சாரியன், அவனுடைய இடம் என்ன? The role of the guru என்று சொல்கிறோம் அல்லவா? அதாவது ஒரு குருவினுடைய பகுதி, ஆளுமை பகுதி என்ன ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில? பல பேர் நினைக்கிறார்கள் அவர் ஒரு ஆசிரியர், சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறவர், நமக்கு தெரியாத வித்தைகளை எல்லாம் கொஞ்சம் சொல்லிக் கொடுத்து விட்டு போகிறவர் என்று கருதுகிறார்கள். இல்லை, ஒரு உண்மையான குரு என்பவன் யார், அவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கம்பராமாயணத்திலே ஒரு இலக்கணம் இருக்கிறது. அதை சொல்லுகிறேன். விஸ்வாமித்திர மகர்ஷியிடத்திலே ராமனை ஒப்படைக்கிறார் தசரத மகா சக்கரவர்த்தி. விஸ்வாமித்திரர் வந்து சண்டை போட்டு கூட்டிக் கொண்டு போகிறார். ராமனை என்னோடு அனுப்பு என்று சண்டை போட்டு கூப்பிட்டு கொண்டு போகிறார். அப்படி கையிலே கொடுக்கிற போது தசரத மகா சக்கரவர்த்தி ஒரு வார்த்தை சொன்னார். எந்தை தந்தனன் இயைந்த செய்க, என்னுடைய தந்தையை போன்ற குருநாதா, இந்த பிள்ளையை உன்னிடத்திலே தருகிறேன். அடுத்த வார்த்தை தந்தை நீ தனி தாயும் நீ என்று ஒரு வார்த்தை சொல்கிறார். இனிமேல் இந்த குழந்தைகளுக்கு அப்பாவும் நீங்கள்தான், அம்மாவும் நீங்கள்தான் என்று சொன்னார். அப்படியானால் என்ன புரிகிறது? ஒரு குரு என்பவன் ஒரு குழந்தையின் தாயும் தந்தையுமாக இருக்க கடமையுடையவன். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வீட்டிலே அப்பா அம்மா இருவராலும் கொஞ்சப்பட்டு குழந்தை வளர்கிறது. தாயினுடைய அன்பிலும் தந்தையினுடைய அரவணைப்பிலும் கண்டிப்பிலும் அந்த குழந்தை உருவாகிறது. பழைய காலத்திலே குருகுலம் என்று போகிற போது தாய் தகப்பனை விட்டு விட்டு அது ஆசிரியரிடத்திலே போக வேண்டிய கட்டாயம் இருந்தது. இப்போது கூட நீங்கள் LKG, UKG, PreKG என்று அனுப்புகிற போது அப்பா அம்மாவுடைய பரிவான பாசத்திலே இருந்து விடுபட்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறார்கள். அங்கு அது சந்திக்கிற முதல் ஆசிரியர் அம்மாவாகவும் அப்பாவாகவும் இருந்தால் அது அம்மா அப்பாவை மறந்துவிட்டு படிக்க தொடங்கும். அந்த ரோல் ஆஃப் the குரு என்பது என்ன என்று கேட்டால், தாய் தந்தையை சப்ஸ்டியூட் செய்தல். தாய் தந்தை என்பதனுடைய இடத்தை நிறைவு செய்து தாய் தந்தை தேவை என்கிற எண்ணத்தையே மறக்கடித்து தாயும் தந்தையுமாக இருப்பதுதான் ஒரு குருநாதனுடைய இயல்பு. எவ்வளவு அழகாக கம்பன் சொல்லுகிறார். ராமனை ஒப்படைக்கிற போது இனிமேல் இந்த குழந்தைக்கு தந்தை நீ, தனி தாயும் நீ என்றார். ஒரு அருமையான கதை உண்டு. ஒரு புத்த மடாலயத்திலே 30 பிள்ளைகள் படித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு பையன் திருடி விட்டான். 29 மாணவர்கள் அவனை பற்றி புகார் சொல்லி அவனை மடத்தை விட்டு வெளியிலே அனுப்ப வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே குரு சொன்னார், அவன் இனிமேல் திருட மாட்டான் என்ற அறிவுரையெல்லாம் சொல்லிவிட்டு, அப்பா திருடாதே என்று அனுப்பி வைத்து விட்டார். ஒரு 3 மாதம் கழித்து அந்த பயல் மறுபடியும் திருடிவிட்டான். 29 மாணவர்கள் வந்தார்கள். அவனை மடத்தை விட்டு வெளியிலே அனுப்புங்கள், அவன் இந்த மடத்திலே இருந்தால் நாங்கள் கெட்டு விடுவோம், இனிமேல் நாங்கள் அவனோடு இருக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். குரு சொன்னார், அனுப்ப முடியாது, அவன் இந்த மடத்தில் தான் இருப்பான் என்று சொன்னார். அப்படியானால் நாங்கள் 29 பேர் வெளியிலே போய் விடுவோம் என்று சண்டை போட்டார்கள். குரு என்ன சொன்னார் தெரியுமா? தாராளமாக போகலாம். ஏன் தெரியுமா?
கல்வியின் நோக்கமே நல்லது எது கெட்டது என்று தெரிந்து கொள்வதுதான். உங்கள் 29 பேருக்கும் திருடுவது தவறு என்று தெரிந்துவிட்டது. ஆனால் அவனுக்கு தெரியவில்லை. எனவே அவனுக்கு இன்னும் கல்வி பூரணமாகவில்லை. அவன் என் பக்கத்தில் இருப்பதற்கு கடமை உடையவன். உங்களுக்கு உலகத்தில் போனால் பிழைத்துக் கொள்ளுகிற சாமர்த்தியம் இருக்கிறது, அவனுக்கு அது இல்லை. எனவே அவனை இழக்க மாட்டேன், உங்களை வேண்டுமானால் இழப்பேன் என்று சொன்னார். ஒரு குரு தாயுமாக தந்தையுமாக இருக்க கடமையுடையவன்.